அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லகும் அஅமாலகும் வயக்ஃபிர் லகும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்றாலே பொதுவாக தர்மத்தை வலியுறுத்தி சொல்லுகின்ற ஒரு மார்க்கம் என்பதை அகில உலக மக்கள் அனைவருமே அறிந்த ஒரு செய்திதான். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் அனைவருமே அதிக அளவு தர்மம் செய்யக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள். அதில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்த சில தர்மங்களை குறித்து தான் இந்த உரையில் நாம் பார்க்க உள்ளோம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் தொழுகையை எந்த அளவுக்கு வலியுறுத்தி முக்கியத்துவம் படுத்தி சொல்லியிருக்கின்றானோ அதே அளவுக்கு தர்மத்தையும் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரத்துல் அன்ஃபால்ல மூன்றாவது வசனத்துல சொல்கின்றான், இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அல்லதீன யுகைமூன ஸலாத வ மிம்மா ரஸக்னாகும் யுன்ஃபிகூன். அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், இன்னும் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்ல வழியில் செலவும் செய்வார்கள். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல நல்லவற்றில் செலவு செய்வான் அப்படிங்கிறத நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கான். அது குறித்து போக குர்ஆன்ல ஒன்பது இடங்கள்ல அல்லாஹ் தஆலா தொழுகை எப்படி வலியுறுத்தி சொல்லியிருக்கானோ அதே போல தர்மத்தையும் சொல்லியிருக்கான். அவங்க அவங்க கிட்ட நம்ம வழங்கிய செல்வங்கள்ல இருந்து இரவிலும் பகலிலும் அவங்க தர்மம் செய்வாங்க. அவங்க செய்யக்கூடிய தர்மமானது இருட்டிலும் வெளிச்சத்திலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அவங்களுடைய தான தர்மங்களை வந்துட்டு செய்வாங்கன்னு அல்லாஹ் தஆலா தன்னோட திருமறை குர்ஆன்ல வந்து சொல்லியிருக்கிறான். அதே போல அல்லாஹ் அந்த தர்மத்தினுடைய பலன்களை குறித்து குர்ஆன்ல சொல்லும்போது, யார் ஒருவர் இந்த உலகத்துல அல்லாஹ்வினுடைய பாதையில ஒரு ஜோடி பொருட்களை வந்து செலவு செய்கிறாரோ அதற்கான பலனை அவங்க கண்டிப்பாக அடைஞ்சுக்குவாங்க. வஹுவ ஹைருர் ராசிகீன், அல்லாஹ் வழங்குவோரில் மிக சிறந்தவன் என்று நபி நீங்க கூறுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டிருக்கின்றார். நாம் செய்யக்கூடிய தர்மத்தை அல்லாஹ் தஆலா ஒரு அழகிய உவமையாக தன்னுடைய குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். சூரத்துல் பக்கராவுல இருநூத்தி அறுபத்தி ஓராவது வசனமாக, நாம் செய்யக்கூடிய தர்மமானது ஒரு தானியத்திற்கு ஒப்பானது. நாம் செய்யக்கூடிய தர்மம் அந்த தானியம், ஒரு தானியமானது இந்த நிலத்துல நம்ம போட்டோம் அப்படின்னா அதிலிருந்து ஏழு கதிர்கள் வந்து முளைப்பிக்கிறது. அதுல ஒவ்வொரு கதிர்களையும் நூறு தானியங்கள் வந்து தருகிறது அப்படின்னு சொல்றோம். இதை போல அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதை பன்மடங்காக ஆக்குவேன்னு அல்லாஹ் தாலா வந்து சொல்றான். இந்த இந்த வசனத்துல அல்லாஹ் நம்ம செய்யக்கூடிய தர்மத்தின் பலன் வந்து மறுமையில எந்த அளவுக்கு கிடைக்கும் என்பதை தெல்ல தெளிவாக தெளிவுபடுத்தி காமிச்சிருக்கிறான். அதே போல அந்த தர்மத்தை வந்து நம்ம எந்த அளவுல செய்யணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான். நம்மளுடைய திருமறை குர்ஆன்ல அந்த தர்மத்தை வந்து வலியுறுத்தியும் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கான். நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம செய்யக்கூடிய தர்மத்தினால சொர்க்கத்தின் ஒரு வாசல் வழியாக நாம் அழைக்கப்படுவோம் என்று? இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸா இது இடம்பெறுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய பாதையில ஒரு ஜோடி பொருட்களை வந்து செலவு செய்கிறாரோ அவரை நாளை மறுமையில் சொர்க்கத்திலிருந்து தர்மம் என்னும் வாசல் வழியாக அவர் அழைக்கப்படுவார். அல்லாஹ்வின் நல்லடியாரே, இது நன்மையாகும், இதன் வழியாக நீங்கள் பிரவேசியுங்கள் என்று அவர்களிடத்துல வந்து கூறப்படும். இந்த உலகத்துல யார் ஒருவர் தொழுகையாளியாக இருக்கின்றாரோ அவரை நாளைக்கு தொழுகை என்னும் வாசல் வழியாக அழைக்கப்படுவார். இந்த உலகத்தில் யார் ஒருவர் அறப்போராளியாக இருக்கின்றாரோ அவர் நாளை சொர்க்கத்தின் வாசல் ஜிஹாத் என்னும் வாசல் வழியாக அவர் அழைக்கப்படுவார் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் வந்து சொல்றாங்க. தர்மத்தினுடைய சிறப்புகளையும் பலன்களையும் சொல்லுகின்ற அல்லாஹ் அந்த தர்மமானதை நம்ம எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் குர்ஆன்ல தெளிவாக நமக்கு காண்பிச்சு கொடுத்திருக்கின்றான். சூரத்தில் ஆல இம்ரான்ல தொண்ணூத்தி இரண்டாவது வசனமாக அல்லாஹ் வந்து சொல்கின்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு விருப்பமானவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யாத வரை நன்மையை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்றான். ஆனா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய தர்மமானது எந்த அளவுல இருக்குங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எந்த பொருள் நமக்கு தேவை இல்லையோ, எந்த ஆடையை நான் இதுக்கு மேல இந்த ஆடையை உடுத்த மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லி வீட்டுல ஒதுக்கி வைக்கிறோமோ அந்த விதமான ஆடைகளையும் பொருட்களையும் தான் நம்ம தர்மம் செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளை தேவை உடையவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஆனா நம்மளுடைய தர்மமானது நமக்கு எந்த பொருள் தேவையே இல்லையே இல்லையோ அதை தான் கொடுக்குற அளவுக்கு நம்மளுடைய தர்மத்தை வந்து அமைச்சிக்க கூடாதுன்னு அல்லாஹ் வந்துட்டு சொல்றான். அதே போல அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல மற்றொரு இடத்துல வந்துட்டு சொல்றான், கண்ணை மூடிக்கொண்டே தவிர நீங்கள் எதை வாங்கிக் கொள்ள மாட்டீர்களோ அத்தகைய மட்டமான பொருட்களை நீங்கள் தர்மம் செய்ய நினைக்காதீர்கள்னு சொல்றான். நமக்கு ஒரு தேவையான ஒரு உடையை வந்து கடையில எடுக்க போனோம் அப்படின்னா அதுல ஒரு சின்ன டேமேஜ் இருந்தா கூட நம்ம மனசு அதை வந்து ஒத்துக்கிறது கிடையாது. தெரியாம நான் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அதை கடையில போய் மாத்திட்டு வந்தாதான் நமக்கு மனசு வந்து கேட்குது. ஒரு சின்ன சேதம் இருக்கக்கூடிய பொருளை கூட நம்மளால அணிஞ்சிக்க முடியல, உபயோகப்படுத்த முடியல அப்படிங்கும்போது நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கிற பொருளை அந்த சேதமானதா கொடுக்கணுங்கிறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதை குறித்து சஹாபாக்களுடைய தர்மங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த சூரத்துல் ஆல இம்ரான்ல வந்த வசனம் வந்து இறங்குன உடனேயே, உங்கள் விருப்பமான பொருட்களில் இருந்து நீங்கள் தர்மம் செய்யாத வரை நன்மையை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள் என்ற வசனம் இறங்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழரான அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி கிட்ட போறாங்க. இந்த வசனத்திற்கான விளக்கத்தை வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் இந்த வசனத்திற்கான விளக்கத்தை வந்து சொன்ன உடனே அந்த அபு அபூதல்ஹாவுடைய ஒரு பிரமிப்பு மிக்க ஒரு செயல் என்னவா இருந்தது அப்படின்னா, வ இன்ன அஹப்ப அம்வாலி இலைய பைருஹா, என்னுடைய செல்வங்களிலேயே எனக்கு மிகவும் விருப்பமான செல்வம் என்னவென்றால் இந்த பைருஹாவுடைய தோட்டம்தான். அந்த பைருஹாவுடைய தோட்டமானது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால கட்டப்பட்ட மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு எதிர்ப்புறத்துல தான் அமைஞ்சிருக்கு. அந்த தோட்டத்தினுடைய மரங்களுடைய நிழல்ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இளைப்பாறுவாங்க. அந்த தோட்டத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிப்பாங்க. அந்த தண்ணீர் அந்த அளவுக்கு சுவையானதாக இருக்கும். ஒரு விருப்பமான பொருள் நம்ம கிட்ட வந்து இருந்தாலும் அதை நமக்கு முகபத்தானவங்க, நம்ம விரும்பக்கூடிய ஒருத்தவங்க அந்த பொருளை உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னா அதை நமக்கு கொடுக்க மனசு வராது. அல்லாஹ்வின் தூதரே அந்த தோட்டத்தை வந்து பயன்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சும் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வினுடைய பாதையில அந்த தோட்டத்தை செலவிடுவதற்கு முன் வராங்க. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபா அபூதல்ஹா, அதாவது உங்களுடைய இந்த செயலை கண்டு நான் பெருமிதம் அடைகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த தோட்டத்தை நீங்க உங்களுடைய இரத்த பந்த உறவினர்களுக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதற்கான நன்மை வந்து மறுமையில அதிகம் அப்படிங்கிறதுனால உங்க சொந்தங்களிடத்துல இந்த தோட்டத்தை வந்து பிரிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. புகாரில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸா இது வந்துட்டு இடம்பெறுது. தர்ம தர்மங்களிலேயே சிறந்த தர்மம் அப்படிங்கிறது நமக்கு தேவைக்கு போக எஞ்சி இருக்கிறத தான் தர்மம் செய்கிறது. அதையும் வந்துட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்றாங்க, வ பதஅ பிமன் தஉலு, நீங்கள் உங்களுடைய தர்மத்தை வந்து ஆரம்பம் செய்யும் போது நீங்கள் யாரை ஆதரிக்கின்றீர்களோ, உங்களுடைய சொந்தங்களை நீங்க ஆதரிக்கிறீங்க இல்லையா, அந்த சொந்தங்களிலிருந்து உங்களுடைய தர்மத்தை வந்து ஆரம்பம் செய்யுங்க, அதுதான் வந்துட்டு சிறந்த தர்மம் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் வந்து சொல்றாங்க. இதன் அடிப்படையில அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பைருஹாவுடைய தோட்டத்தை தன்னுடைய ரத்த பந்த உறவினர்களுக்கு வந்து அதை பிரிச்சு கொடுக்குறாங்க. அதுல ஒரு முக்கியமான இரண்டு பேருக்கு, உபை பின் கஅப் அவங்களுக்கும் ஹஸ்ஸான் பின் சாபித் அவர்களுக்கும் அந்த பைருஹாவுடைய பங்கு வந்து போகுது. பிற்காலத்துல இந்த ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விற்பனை செய்றாங்க. ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடியவங்க தான் அந்த நிலத்தை விற்க முடியும் இல்லையா? அந்த பைருஹாவுடைய தோட்டத்துக்கு சொந்தக்காரரா இருந்தவங்க அபுதல்ஹா. ஆனா அதை பிரிச்சு கொடுத்துக்கு அது உரிமையாளரா ஹஸ்ஸான் பின் சாபித் என்ன பண்றாங்க, அதை முஆவியா ரலிக்கு விற்கிறாங்க. இதிலிருந்து அந்த பிரிச்சு கொடுத்த அந்த சொத்து எவ்வளவு உரிமையோட மற்றவங்களுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமா நம்மளால விளங்கிக்க வந்து முடியுது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட வந்து ஒரு நபித்தோழர் வந்து கேட்குறாங்க. இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது புகாரில இருநூத்தி எழுபத்தி எழுபதாவது ஹதீஸா வந்து இது இடம்பெறுது. அந்த நபித்தோழர் வந்து சொல்றாங்க, இன்ன உம்மஹு துஃபியத், என்னுடைய தாய் வந்து மரணம் அடைஞ்சு விட்டுட்டா மரணம் அடைஞ்சிட்டாங்க. அயன்ஃபஹா அன் தசத்தத்த அன்ஹா, அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய தர்மம் அவர்களுக்கு பயனளிக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. கால நஅம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் பயனளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த நபித்தோழர் வந்து என்ன செய்யறாங்க, என்னிடத்துல மிஹ்ராப் அப்படிங்கிற ஒரு தோட்டம் வந்து இருக்கு, அந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வினுடைய பாதையில வந்து செலவு செஞ்சிடுறேன், அதுக்கு நான் உங்களையே சாட்சியாக்குறேன் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க. அந்த மிஹ்ராப் அப்படிங்கிற தோட்டமானது நாம நினைக்கக்கூடிய சாதாரண தோட்டமோ ஒரு நிலமோ வந்துட்டு கிடையாது. அந்த மிஹ்ராப் என்கின்ற தோட்டம் உயிரோட்டமான செழிப்பான ஒரு தோட்டம், நிறைய பழங்கள் வந்து நிறைந்திருக்கிற தோட்டத்திற்கு மிஹ்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலத்துல நம்ம கிட்ட இருக்கிற பெரும் செல்வம் விலை உயர்ந்த காரோ அடுக்குமாடி குடியிருப்புகளோ அவங்களுடைய அவங்களுடைய செல்வமா அவங்க கருதல. சஹாபாக்களுடைய காலத்துல அவங்க கிட்ட இருந்த விளை நிலங்களும் தோட்டங்களும் கால்நடைகளும் தான் அவங்களுடைய பெரும் செல்வமாக வந்து கருதுனாங்க.
அத்தகைய செல்வத்தையுமே அல்லாஹ்வினுடைய கட்டளை இறங்கிய உடனே அதை அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்யறதுக்கு வந்துட்டு முன் வந்தாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்துல நபி சஹாபாக்களுடைய தர்மம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னோ நம்மளுடைய தர்மம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சுய பரிசோதனை செய்ய கட்டாயப்பட்டிருக்கின்றோம். சஹாபாக்களுடைய மனசுல அவங்க ஈமானிய உறுதி எந்த அளவுக்கு வேரூன்றி இருக்கும் என்றால் அவங்களுடைய தர்ம சிந்தனைகள் வந்து இந்த அளவுக்கு இருந்திருக்கும். இன்றைய முஸ்லிம்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை குறித்து அவங்க அஞ்சு கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கியிருந்த செல்வத்துல அவங்க பயந்திருந்தாங்க அப்படின்னா இன்றைய முஸ்லிம் சமுதாயத்துல ஏழைகளே இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. நம்ம அன்றாட தேவைகளை வந்துட்டு நிறைவு செய்வதற்காக நாங்கள் வெளியே போய்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அப்போதைக்கு எத்தனையோ பேர்கள் வந்து நம்ம கிட்ட வந்து தர்மம் வந்து கேட்டிருக்காங்க இல்லையா? அதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற ஒரு அழகிய வாய்ப்பாக கருதி நிறைய தர்மங்களை செஞ்சு நமக்கான நன்மைகளை வந்து சேர்த்து கொள்ளலாம் இல்லையா? அதே போல வயது முதிர்ந்தவங்களும் மாற்றுத்திறனாளிகளும் தங்களால முடிந்த ஏதோ ஒரு பொருட்களை விற்பனை செய்து அன்றைய அன்றாட வாழ்க்கை வந்து கழித்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அவங்க கிட்ட தேவை இல்லைனாலும் கூட அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வந்து வாங்கலாம். ஏன்னா அதுவும் ஒரு தர்மத்துல தான் வந்து சேரும். அவங்க தன்னுடைய இயலாமையும் முதிர்ச்சியையும் அவங்க வெளிக்காமிச்சு த நம்ம கிட்ட வந்துட்டு கேட்கல. அதனால அந்த மாதிரியே இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட நம்ம நிறைய பொருட்களை வந்து வாங்கலாம். அதுவும் ஒரு தர்மத்தில் தான் வந்துட்டு சேரும். அதே போல இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மை வாழ்வதற்கு அல்லாஹ் எப்படி உங்களையும் என்னையும் ஒன்று சேர்த்தானோ, இந்த பெரும் நிகழ்ச்சியில் எப்படி உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ, அதுபோல் நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் அதன் போன்ற உயர்தரமான சொர்க்கங்களில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஒன்று சேர்ப்பானாக. அதிலும் குறிப்பாக நாம் அதிகமாக தர்மங்கள் செய்து தர்மம் என்னும் சொர்க்கத்தின் வாசல் வழியாக அழைக்கப்பட்டு நாம் சொர்க்கத்திற்குள் நுழைவோம் என்ற நல்லெண்ணம் வைத்தவளாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.